நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ரேஷன் அட்டையில் பெயர் உள்ள 70 வயது சீனியர் சிட்டிசனுக்கு முதியவர்களுக்கு 2 முக்கிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக ரேஷன் அட்டையில் பெயர் உள்ள 70 வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்கள் முதியவர்களுக்கு சிறப்பு சலுகை ஏதேனும் வழங்கப்படுகிறதா? அதற்கான வழிமுறைகள் என்ன? என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்படுகின்றன? முதியவர்களுக்கு ரேஷன் பொருட்கள் வாங்குவதில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். குடும்ப அட்டை வைத்து ரேஷன் கடைகளில் இலவசமாகவும் மலிவு விலையிலும் பொருட்களை வாங்கலாம். அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை, கோதுமை போன்ற உணவுப் பொருட்கள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படுகிறது. தமிழக அரசின் பொது விநியோக திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் குடிமக்கள் சேவைகளை உறுதி செய்யும் வகையில் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வட்டங்களிலும் மாதந்தோறும் இரண்டாவது சனிக்கிழமை ரேஷன் அட்டைகளில் குறைதீர்ப்பு முகாமும் நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ரேஷன் கடைகளில் பொருட்களை வாங்க அலைந்து திரிந்து சிரமப்பட முடியாமல் முதியோர்கள் தவிர்க்கின்றனர். அவர்களுக்கு அரசு தரப்பில் சிறப்பு அங்கீகார சான்று வழங்கப்படுகிறது. ரேஷன் கடைகளில் எப்பொழுதுமே கூட்டம் அதிகமாக இருக்கும் என்பதால் அவர்கள் வெகு நேரம் காத்து கிடக்க வேண்டிய சிரமம் இனி இருக்காது. அவர்களுக்கு இந்த அங்கீகார சான்று உதவியாக இருக்கும். சமீபத்தில் தாயுமானவர் திட்டத்தையும் தமிழக அரசு தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கும் ஊனமுற்றோருக்கும் வீடுகளுக்கே வந்து ரேஷன் பொருட்கள் டெலிவரி செய்யப்படுகிறது. இந்த திட்டம் முதியோர் மற்றும் ஊனமுற்றோர் மத்தியில் பெரும் வரவேற்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. ரேஷன் கடைகளில் அதிக நேரம் காத்திருக்காமல் முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் சிறப்பு சலுகை வழங்கும் வகையில் சிறப்பு அங்கீகார சான்று வழங்கப்பட்டு வயதானவர்கள், குறிப்பாக 60 வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு, உடல்நலம் குன்றியவர்களுக்கு தங்களுக்கு பதிலாக மாற்று நபர்களை ரேஷன் கடைக்கு சென்று பொருட்களை வாங்கிக் கொள்ளும் வகையில் இந்த அங்கீகார சான்று அறிமுகம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து தற்போது தமிழகம் முழுவதும் தமிழக முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தின் மூலம் 70 வயதிற்கும் மேற்பட்ட சீனியர் சிட்டிசன் அனைவருக்கும் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டிருப்பதால் முதியவர்கள், சீனியர் சிட்டிசன் வீட்டில் இருந்தபடியே தங்களுக்கு கிடைக்கக்கூடிய அரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் வீட்டில் இருந்தே பெற்றுக்கொள்ளும் வகையில் இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா முதியவர்களுக்கு இந்த அங்கீகார சான்று 60க்கு மேலே சீனியர் சிட்டிசன் முதியவர்கள் மூத்த குடிமக்களுக்கு அங்கீகார சான்று பெறுவதற்கான வந்து சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகிறது. அதாவது ரேஷன் அட்டைகள் வந்து ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமை வந்து ரேஷன் அட்டையில் உள்ள அப்டேட்கள் செய்து கொள்வதற்கு இந்த சிறப்பு முகாம்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக பெயர் நீக்கம், பெயர் சேர்த்தல், முகவரி மாற்றம், அதேபோல் வந்து 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு அங்கீகார சான்று வழங்குவது உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் இந்த சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் வந்து அக்டோபர் மாதத்திற்கான சிறப்பு முகாம் வந்து அக்டோபர் 11ஆம் தேதி இன்று வந்து நடைபெறுவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த முகாம்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் இந்த ரேஷன் கடைகள் மூலமாக பொருட்களை பெற முடியாத முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் தங்களுக்கு தேவையான அங்கீகார சான்றை இந்த முகாம்களுக்கு சென்று எளிய முறையில் பெற்றுக்கொள்வதற்கான உதவியாகவும் இருக்கும். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.